அனைவருக்கும் வணக்கம். AutoTrend channel, நான் தினேஷ்குமார். நீங்கள் இங்கே பார்க்கலாம் TVS Apache R T R three ten. அதாவது டிவிஎஸ் கம்பெனியில் வச்சு ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடல்னு சொல்லாங்க. இதுவும் ஆர்ஆர் த்ரீ டென் மட்டும் தான் டிவிஎஸ்லேயே வச்சு ஒரு விலை உயர்ந்த பைக்கும் ஹையர் பர்ஃபார்மன்ஸ் கேட்டகரியில் இருக்கிற வண்டி வந்து அவங்கக்கிட்ட இதுதாங்க. இந்த ஆர்டிஆர் த்ரீ டென் பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு நேக்குடு பைக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம் இந்த வண்டியோட கீயை நான் காட்டிடுறேன். ஸோ காருக்கு கொடுக்குற மாதிரி ஒரு கீலெஸ் இக்னிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்க்கலாம் நீங்கள் லாக்கு, அன்லாக்கு, அப்புறம் ஃபைண்டு. ஃபைண்ட் பண்ணிங்கன்னா பத்து டைம் அந்த இண்டிகேட்டர் பிளிங்க் ஆகும். ஸோ இந்த வண்டியில் வந்து நீங்கள் சாவி போகிறதே கிடையாது. நீங்கள் ஆன் பண்ணால் ஜஸ்ட் பேக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா போதும். ஸோ ரைட் சைடில் ஸ்விட்ச் அமுத்தி நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி நீங்கள் ஃபியூல் டேங்குக்கு மட்டும்தான் சாவி போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டான ஃபீச்சர்ஸு, ஏகப்பட்ட ரைடிங் ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வண்டியும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வண்டியை பற்றி ஒரு டீட்டெயில்டான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வித் டிரைவ் ரிவ்யூவோட. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TVS Apache R T R three ten அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், டிவிஎஸ் கம்பெனிலே வச்சு ஃப்ளாக்ஷிப்பான மாடலுங்க. இந்த ஆர்டிஆர் த்ரீ டென் மட்டும் இல்லை, ஆர்ஆர் த்ரீ டென்னும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஷிப்பான மாடல். ஆர்டிஆர் த்ரீ டென் வந்து பார்த்திங்கன்னா நேக்கடான ஸ்போர்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. வண்டியில் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸுங்க. இங்கே இருக்கிற வேரியண்ட் வந்து பார்த்திங்கன்னா டைனமோ ப்ரோ கிட்டோட ப்ளஸ், அதாவது பில்ட் டு ஆர்டரில் வந்து வரக்கூடிய வேரியண்ட்டுங்க. இதோட பேஸ் மாடல் வேரியண்ட் வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் குயிக் ஷிஃப்டர் வரும். ஸோ அதோட காஸ்ட் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா எக்ஷோரூம் வருங்க. ஆன் ரோடுன்னு பார்க்கும்போது ரெண்டு அறுபத்தி ஏழு வரும். அதுக்கடுத்து வித் குயிக் ஷிஃப்டர், அதாவது பேஸ் மாடலே வித் குயிக் ஷிஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரரூவா வந்து எக்ஷோரூம் வருங்க. ஆன் ரோடுன்னு பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா வந்து வருதுங்க. ஸோ இந்த வண்டியில் இருக்கலே டாப் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா கீலெஸ் ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ரிமோட்லேயே லாக்கு, அன்லாக் எல்லாம் பண்ணலாம். ஏகப்பட்ட டெக்னிக்கல் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ட்ராக் மோடுன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காகவே கொடுத்துருக்காங்க. இன்ஜின் வைஸாகவும் சரி, வண்டியில் ஃபீச்சர்ஸ் வைஸாகவும் சரி, நிறைய விஷயம் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எப்படியும் டிரைவ் ரிவ்யூ பார்ப்போம் வண்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு. அதுக்கு முன்னாடி வெளியிலலாம் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் ஹெட்லாம்ப்லேருந்து ஆரம்பிக்கலாங்க. இதில் வந்து டபுள் பேரல் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி ஒரு இத்தாலியன் ஸ்போர்ட்ஸ் பைக்கு இன்ஸ்பயர்டு மாதிரியே தான் இருக்குது. கிட்டத்தட்ட அதே டிசைன் மாதிரி தான் இருக்குது. பட் பார்க்குறதுக்கு என்னவோ நல்லா தாங்க இருக்குது. இந்த ஹெட்லாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா fully L E D setup with auto headlamps. நீங்கள் லோ பீம் வந்து நீங்கள் ஆன் பண்ண ஆப்ஷனே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டார்க்கான ஸ்பேஸ் போனீங்கன்னா அதுவே ஆன் ஆகிடும். ஆன் ஆகும் தவிர அது போக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுவே வந்து பிரைட்னஸை வந்து இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் வந்து பண்ணிக்கும் நீங்கள் போகிற டார்க் ஏரியாவை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸு. ஹை பீம்ஸ் வந்து நீங்கள் மேனுவலாக நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். கீழே நீங்கள் பார்க்கலாம் ரெண்டு டிஆர்எல்ஸ் அழகாக கொடுத்துருக்காங்க. வண்டி ஃப்ரண்ட்டில் பார்க்க சூப்பராக தாங்க இருக்குது. அப்புறம் மேலே இண்டிகேட்டர்ஸ்ன்னு பார்க்கும்போது சீக்வன்ஷியல் எல்இடி இண்டிகேட்டர்ஸ் கொடுக்குறாங்க. மக்காடு வந்து ஸ்மார்ட் அண்ட் ஸ்லீக்காக நல்லா ஸ்போர்ட்டியராக கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு ஸ்டைப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட silver line with red line மாதிரி கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஃபுல்ஃபில்டாக ஹெட் ஹெட்லாம்போட மேட்சாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். இது வந்து டாப் மாடல் பில்ட் டு ஆர்டர்னு சொல்லுவாங்க. டைனமோ ப்ரோ கிட் அந்த மாதிரி சொல்லும் போது இதில் வந்து இருக்கலே டாப் மாடலுங்கிறனால அட்ஜஸ்டபிள் யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் ஃப்ரண்ட்டில் வீல் சைஸ்ன்னு பார்க்கும்போது நூற்றி பத்துக்கு எழுபது ஆர் பதினேழு இன்ச் வீல் கொடுக்குறாங்க. டிஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏபிஎஸ் தாங்க. இது வந்து டியூவல் சேனல் ஏபிஎஸ், இது கார்னரிங் ஏபிஎஸோட வரக்கூடிய வண்டி தான் இது. சைடில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கலாம், இங்கே நக்கிள் கார்டு வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. இது வந்து சைடில் கொடுத்துருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃப்ரேமு, ஃப்ரண்ட்டில் வந்து பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. சைடு மிரர்ஸும் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்லா ஸ்போர்ட்டியரான சைடு மிரர்ஸ் தான். வைப்ரேஷன்ஸ் பெருசாக ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ டிரைவ் ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சைடில் என்ன விஷயம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், டேங்கோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரண்ட் வரைக்குமே நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக போகுது. நல்லா ஷார்ப்பான இதில் கொடுத்துருக்காங்க. எஜ்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெஷ் மாதிரி வச்சு ஒரு ஏர் வெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஃபங்க்ஷனபிளும் கூட. ஃப்ரண்ட்டில் வந்து ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. அதோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கால் ஃபுல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கவரில் வந்து என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா D O H C dual over headed cam shaft வந்து கொடுத்துருக்காங்க. So double over headed cam shaft வந்து மென்ஷன் பண்ணுறாங்க இந்த இடத்துல. அப்புறம் நீங்கள் அது கீழே பார்க்கலாம், ரிவர்ஸ் இன்க்ளைன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினோட பொசிஷன் தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிவர்ஸ் தான் இன்க்ளைண்டாக இருக்குது. ஸோ உள் சைடு பார்த்த மாதிரி தான் இன்ஜினுங்க. ஸோ இந்த இன்ஜின்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஓஹெச்சின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல ஒரு கிளியர் கிளச் கிளேசிங் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ரொட்டேட் ஆகிறது நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும், ஸ்போர்ட்ஸ் பைக்கில் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரன்னிங் ஆகும்போது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அது போக இந்த இன்ஜினோட சிசி, எக்ஸாக்டான சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெல் சிசி. இதோட பவர்னு பார்க்கும்போது தேர்ட்டி ஃபைவ் பிஎஸ் பவரும் டார்க்கில் twenty eight newton metre torque வரக்கூடிய இன்ஜின் தாங்க இது. சிக்ஸ் ஸ்பீட் குயிக் ஷிஃப்ட் வரக்கூடிய இன்ஜினுங்க இது. இதில் வந்து ஸ்லிப்பர் கிளச்சும் வருது. அது போக இங்கே இங்கே கீழே பார்க்கலாம், ஆர்டி ஸ்லிப்பர் கிளச்சுங்கிறது இங்கே மென்ஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ஜினை வந்து நல்லா அண்டர் பெல்லியால் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வென்ட்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஃபங்க்ஷனபிள் தான். ஸோ டூ not black அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பார்க்கலாம், நீங்கள் இந்த சேசஸ் எல்லாமே ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணி நல்லா வெளியில் பார்க்கும்போது தெரிகிற மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் சீட்டை பார்க்கலாம். நீங்கள் இந்த இடத்துல சீட்டில் வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வென்டிலேஷன் சீட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ அதெல்லாம் தூக்கிட்டாங்க. அந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் சீட் நல்ல ஒரு நல்ல ஒரு குஷனில் நார்மல் சீட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு மெட்டலில் வந்து சீட்டு கீழே வர ஃப்ரேம்ஸ் வந்து வருது. அந்த ஃப்ரேம்ஸ்லேயுமே கூட ஒரு சின்ன ஒரு மெஷ் வித் ஏர் வெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி சைடில் நீங்கள் பார்க்கலாம், ஃபுட் ரெஸ்ட்டுன்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து அந்த rubber with aluminium foot pegs கொடுக்குறாங்க. பிரேக்கிங் பெடல்ஸ் நல்லா ஸ்போர்ட்டியரான பிரேக்கிங் பெடல்ஸ். பின்னாடி உட்காரவங்களுக்கு ஒரு அலுமினியம் ஃபுட் பெக்ஸோட வருதுங்க. சைலன்சர்னு பார்க்கும்போது நல்லா உள்ளேருந்து சென்டர்லேருந்து தாங்க வெளியில் வருது. அதாவது சென்டரில் இன்ஜின்லேருந்து அவுட்புட் வர சைலன்சர் வந்து இந்த சஸ்பென்ஷனுக்கு முன்னாடி வந்து கட் பண்ணி இங்கே வெளியில் வருது. சைலன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட் பிளாக்ல தான் இருக்குது. அதுக்கு கவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெட்டாலிக் ஃபினிஷில் வர ஸ்டீல் கவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்கள் இங்கே சைடில் பார்க்கலாம், சின்னதாக ஒரு ஸ்ட்ரைப்பு, கிராப் ஹேண்டில்ஸு, இந்த டிசைன் மொத்தமாக அப்படியே எக்ஸாஸ்ட் பண்ணி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ சைட்லேருந்து பார்க்குற வியூ இதுதாங்க. ரியரோட டயர் செக்ஷன் சைஸ் வந்து நூற்றி ஐம்பதுக்கு அறுபதுக்கு ஆறு பதினேழு இன்ச் வீல் வருதுங்க. பின்னாடி கொடுத்துருக்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிரேக்கிங் தான். ஸோ டியூவல் சேனல் ஏபிஎஸ் நீங்கள் மேனுவலாக வேணுனாலும் நீங்கள் ஆஃபும் பண்ணிக்கலாம். டயர் சைஸ்ன்னு பார்க்கும்போது நல்லா ஒரு பெரிய சைஸ் டயர் தான் கொடுத்துருக்காங்க. ரியரில் ஃபுல் எல்இடி பிரேக் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. So full and full L E D தான். அதே மாதிரி இண்டிகேட்டர்ஸும் சீக்வன்ஷியல் எல்இடி இண்டிகேட்டர்ஸ், அது டயர் ஹக்கரில் அழகாக ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்கள் பார்க்கலாம் நம்பர் பிளேட் லைட்டுமே வந்து எல்இடி லைட்ஸ் தான். ட பெரிய டயர் ஹக்கர், இந்த பெரிய சைஸ் டயரை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுங்க மழை காலத்தில். ஸோ பெருசாக சேரெல்லாம் தெறிக்க விடாது. ஸோ முன்னாடி சஸ்பென்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா மோனோ சஸ்பென்ஷன். ஸோ மோனோ சஸ்பென்ஷனுங்கிறனால இங்கே பார்க்கல நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரீயான ஒரு ஸ்பேஸ் மாதிரி நல்லா பார்க்க அப்படியே ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி தான் இருக்குது. அந்த மோனோ சஸ்பென்ஷனும் நீங்கள் மேனுவலாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது போக அந்த மோனோ சஸ்பென்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹக்கர் மாதிரி அந்த பக்கம் வந்து ஒரு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பின்னாடி பார்க்கக்கூடிய விஷயங்கள். லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்கலாம் இந்த இடத்துல வந்து சாரி கார்டு மாதிரி ஒரு வீல் ப்ரொடெக்ஷனுக்காக ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் கோட்டட் செயின். டாப் எண்டில் பார்த்தீங்கன்னா பில்ட் டு ஆர்டரில் வரது எல்லாமே brass coated chain, dynamic kit, dynamic pro kit இந்த மாதிரி வேரியண்ட்டில் வர டாப் வேரியன்ட்ஸில் வர எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராஸ் கோட்டட் செயின் ஸ்ப்ராக்கெட் தாங்க வருது. அப்புறம் இந்த பக்கம் நீங்கள் இங்கே பார்க்கலாம் கியர் ராடு வந்து பார்த்தீங்கன்னா குயிக் ஷிஃப்ட் ரோட வந்து வருது. ஸோ அந்த குயிக் ஷிஃப்ட் வந்து அங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ லெஃப்ட் சைடு இன்ஜினில் வந்து பார்க்கலாம் நீங்கள் அந்த பக்கம் தான் கிளியர் கேசிங் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் நார்மலான இன்ஜின் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வண்டி பார்க்க டீசெண்டாக தாங்க இருக்குது. அடுத்தது சீட்டிங்கோட கம்ஃபர்ட் பார்க்கலாம். பில்லியனோட சீட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டில் கொடுத்துருக்காங்க. டேங்க்குமே நல்ல ஹைட்டில் தான் இருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கீழால தான் வந்து டிரைவிங் சீட்டு வந்து இருக்குது. ஸோ ஏறி உட்காந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் நைன் இருப்பேன். ஏறி உட்காந்தோடனே எனக்கு கால் வந்து ஃபுல்லாக டச் ஆகுதுங்க. ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து கால் டச் ஆகும். பட் அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சைடாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ பின்னாடி நீங்கள் வந்து நல்லா வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட்டாக தான் இருக்குது. இவ்வளோ ஹைட்டாக கொடுத்துருந்தாலுமே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க்குமே நல்லா சப்போர்ட் பண்ணுது. ஸோ டிரைவிங் டைனமிக்ஸ்க்கு உட்கார்றதுக்கு நல்லா தாங்க இருக்குது. அப்புறம் ஸ்விட்ச் குவாலிட்டின்னு பார்க்கும்போது நீங்கள் ரைட் சைடில் வந்து செல்ஃப் சுவிட்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கான சுவிட்சஸ். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீலெஸ் வந்து நீங்கள் பேக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா கீ வந்து பக்கத்தில், அதாவது வண்டி சுற்றி இந்த இந்த ரேடியஸ்குள்ளே இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது அமுத்துனீங்கன்னா சைட் லாக் ரிலீஸ் ஆகிட்டு மீட்ரு வந்து ஆன் ஆகிடும். சப்போஸ் கீ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இது வந்து ஆகாது. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கான பட்டன் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் லெஃப்ட் சைடில் வந்து ஹார்ன் சுவிட்சஸ், இண்டிகேட்டர் சுவிட்சஸ், அப்புறம் இங்கே கொடுத்துருக்க இந்த நாலு சுவிட்ச் வச்சு தான் நீங்கள் வந்து இந்த கிளஸ்டரோட கண்ட்ரோல் எல்லாமே நீங்கள் பண்ணுவீங்க. மேலே வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே அசார்டு சுவிட்சஸ், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹெட்லாம்போட சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வெறும் நீங்கள் ஹை பீம் மட்டும் ஆன் ஆஃப் தான் பண்ண முடியும். லோ பீம் வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸுங்கிறனால அது ஆட்டோமேட்டிக்காகவே ஆன் ஆகிடும். அதை தாண்டி சைட் மிரர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட் அண்ட் க்ளீனான வியூவில் தான் இருக்குது. இந்த நக்கிள் கார்ட்ஸ் போட்டு கொடுத்தங்காட்டி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபுல் கவர்டான ஒரு வண்டி மாதிரி இருக்குது. நல்லா பெரிய டேங்க்கு, உட்காரத்துக்கு நல்ல ஒரு பெரிய வண்டியில் உட்கார மாதிரி இருக்குது. ஒரு த்ரீ டென் சிசி வண்டியை நல்லா சூப்பராக இவ்வளோ ஸ்போர்ட்டியராக இந்த டிவிஎஸ் தரப்பில் கொடுத்துருக்காங்க. எடுத்து ஓட்டி பார்த்தா தான் தெரியும். இந்த வண்டியில் மொத்தம் டிரைவிங் மோட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அர்பன், ரெயின், அது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது. அது போக ஸ்போர்ட்டு, ட்ராக், அப்புறம் சூப்பர் மோட்டோன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ரியர் வந்து நமக்கு ஏபிஎஸ் ஆஃப் பண்ணி ஸ்போர்ட்ஸ் அண்ட் ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மோடுமே வந்து இதோட ஃபுல் பவர் அவுட்புட் வந்து கொடுக்கும். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏபிஎஸ் வந்துடுது, கார்னரிங் ஏபிஎஸும் வந்துடுது. அது போக ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் வண்டியில் வந்து இருக்குங்க. ஸோ பயப்படாமல் நம்ம வந்து நல்லாவே ஓட்டி பார்க்கலாம். ஸோ வாங்க இதை வந்து ஒரு ரைடு எடுத்து பார்த்தா தான் தெரியும் இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரைடு எடுத்து பார்ப்போங்க.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரைடு போகிறதுக்கு முன்னாடி நான் வழக்கமாக சொல்கிறது தான், எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நானும் ஹெல்மெட் போட்டு தான் ஓட்டுறேன், நீங்களும் ஓட்டுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வண்டியை ஃபஸ்ட்டு எப்படி லாக் அண்ட் அன்லாக் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ என் பேக்கெட்டில் வந்து கீ இருக்குது. ஸோ கீ வந்து இப்போ பேக்கெட்டில் இருக்கனால ஸோ இந்த லாக் பட்டன் நீங்கள் அமுத்திட்டிங்கன்னா வண்டி வந்து லாக் ஆகிடுங்க. ஸோ பத்து செகண்டில் சைட் லாக்கும் ஆகிடும். ஸோ இதுதான் வண்டியில் இருக்கிற விஷயம். நீங்கள் கீ எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் லாக் பண்ணிட்டு இப்படி போயிட்டிங்கன்னா அதுவே பத்து செகண்டில் வந்து சைட் லாக்கும் ஆகிடும். அடுத்தது அன்லாக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சுவிட்சையே நீங்கள் மறுபடியும் பேக்கெட்டில் கீ வச்சுருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அமுத்துனீங்கன்னா இந்த மாதிரி அன்லாக் ஆகிடும். ஸோ நீங்கள் பார்க்கலாம், build to order R T G D S C. So வண்டி ஆன் ஆனோடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இங்கே இருக்கிற ஸ்விட்ச் கண்ட்ரோல்ஸ் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து இந்த டிஎஃப்டி கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க. நம்ம க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான சுவிட்சஸ் இங்கே பார்க்கலாம், ஹசார்டுக்கான சுவிட்சஸும் இங்கே பார்க்கலாங்க. ஸோ ரைட்டில் தான் வந்து கில் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, அதிலே செல்ஃப் ஸ்டார்ட்டும் கொடுத்துருக்காங்க. மீட்டரில் வந்து என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்கன்னா neutral, traction control on off ஆகிறது இங்கே பார்த்துக்கலாம் நீங்கள். ஏபிஎஸோடது, அப்புறம் வந்து நம்ம எஃப்ஐயோட சிஸ்டமோடது, அப்புறம் இண்டிகேட்டர்ஸ் வந்து தனித்தனியாக எங்கெங்கே காட்டுங்கிறது காட்டுதுங்க. அது போக இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம் ஃபியூலோட வார்னிங் லெவலும் ஃபியூலோட லெவலிங் இங்கே பார்க்கலாம். இது வந்து இன்ஜின் டெம்பரேச்சரோட லெவலிங் பார்க்கலாங்க. இந்த வண்டியில் வந்து டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் இருக்குது. ஏன்னா இருக்கலே இது வந்து டாப் மாடலுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது என்ன ஏதுங்கிறதுலாம் நீங்கள் இதுலேயே பார்த்துக்கலாம். இந்த தீமுமே வந்து பார்த்தீங்கன்னா மோட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல கியர் ஷிஃப்டர் பார்க்கலாம். நீங்கள் என்ன கியர் ஷிஃப்டிங் இண்டிகேட்டர் வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அர்பன் மோடில் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆன் பண்ணிட்டேன். ஸோ இதில் கார்னரிங் ஏபிஎஸ் இருக்குது. அது போக சிக்ஸ் சென்சார்ஸ் இருக்குங்க வண்டியில். வண்டி வண்டி வந்து எந்த பக்கம் வந்து கிராவிடேட் ஆகுதுங்கிறத வந்து மொத்தம் இந்த வண்டியில் மொத்தம் ஆறு சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க, டிரைவிங் சென்சார்ஸ். ஸோ வண்டியோட பிரேக்கிங் சிஸ்டம் அல்டிமேட்டுங்க. ஸோ அர்பன்லேயே நல்லா போகுது. வாவ் வாவ், வண்டியோட பவர் அவுட்புட் அர்பன்லேயே நல்லா தாங்க இருக்குது. ஸோ டியூவல் சேனல் ஏபிஎஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. ஒரு அக்ரெசிவான பவரை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. வண்டி வந்து ஓட்டுறதுக்கு வந்து நல்ல கண்ட்ரோலில் தான் இருக்குது. வாவ், வண்டி வந்து நம்ம சின்ன சின்ன குழியிலலாம் விட்டோம் நாங்கள் இப்போ கொஞ்சம் வரதுக்கு முன்னாடி அந்த குழியில் எந்த வைப்ரேஷனும் தெரியலைங்க. மோனோ சஸ்பென்ஷன் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுது. அதே சமயத்தில் முன்னாடி கொடுத்துருக்க யூஎஸ்டி ஃபோக்குமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. அது வேணும்னா நம்ம அட்ஜஸ்ட் கூட பண்ணிக்கலாம், because இது டாப் மாடலுங்கிறதுனால.
ஸ்லிப்பர் கிளச் வந்து கியர் ஷிஃப்டிங்க்கு டவுனிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ம் அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டியூவல் சேனல் ஏபிஎஸ் வந்து ஒர்க் ஆச்சு எனக்கு. ஏன்னா ரியர் பிரேக் நான் நல்லா அப்ளை பண்ணேன். ஓ பார்த்திங்கன்னா இப்போது அது வந்து ஒர்க் பண்ணுது எனக்கு. பார்க்கலாம் நீங்கள் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இப்போ வந்து ஆன் ஆனதை. ஏன்னா பவர் அவுட்புட் அந்தளவுக்கு இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ அர்பன் மோடில் போட்டு ஓட்டிட்டோம். அதுக்கு அடுத்த மோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெயின் மோடு போட்டு ஓட்டி பார்த்தா ரொம்ப சென்சிட்டிவான ட்ராக்ஷனை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா மழை காலத்தில் நமக்கு வந்து அதுதான் மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மழை காலத்தில் இந்த மோடு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்த மோடு வந்து பார்த்திங்கன்னா sports mode. Sports mode try பண்ணி பார்ப்போம். ஸ்போர்ட்ஸ் மோடு போட்டோடனே அதோட யூஐயுமே மாறிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பவர் அவுட்புட் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கும். வா வா வா, வண்டி வந்து அல்டிமேட்டாக போகுதுங்க. இதுக்கு அடுத்து ட்ராக் மோடு போட்டால் இன்னுமே பவர் அவுட்புட், ஃபுல் பவர் அவுட்புட்டை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அடுத்து நான் ட்ராக் மோடு போட்டுக்கிறேன். க்ளோஸ் the throttle வந்துருச்சு. ஸோ போட்டுட்டேன். இங்கே கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கிற ஏரியா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு நம்ம அழுத்திப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ராக் மோடு போட்டோடனே அந்த யூஐஎல்லாம் மாறிடுச்சு. ஆர்பிஎம் நல்லா பெருசாக காட்டுது. இப்போ வந்து நான் ஃபிஃப்த் கியரில் இருக்கேன். ஸோ தேர்ட் கியருக்கு வந்துக்கிறேன். ஒரு புஷ் பண்ணி பார்க்குறேன். வாவ், வண்டி வந்து அல்டிமேட்டாக போகுதுங்க. அதோட ஃபுல் பவர் அவுட்புட்டு. ஓகே, அடுத்த மோடு மாற்றி பார்ப்போம். அடுத்த மோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா super moto. So super moto வந்து பார்த்தீங்கன்னா ரியர் ஏபிஎஸ் வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ அதை நான் ட்ரை பண்ண மாட்டேன் கண்டிப்பாக இந்த ரோட்டில். ஸோ அர்பன் போட்டு லாஸ்ட்டாக ஓட்டி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி மண்ணில் நம்ம விட்டு த்ராட்டில் பண்ணோன்னா நீங்கள் வந்து அந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆன் ஆகிறத பார்க்கலாம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீல் ஸ்பின் ஆகி உங்களை வந்து இழுத்து விடாது. ட்ராக்ஷன் நல்லாவே வேலை செய்யுதுங்க. ஸோ நம்ம நல்லா ஸ்பீடாக ஓட்டி பார்த்துட்டோம் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ பொறுமையாக ஓட்டினா எப்படி ஓட்ட முடியுதுன்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபோர்த்து கியர், அப்புறம் நாலாயிரம் ஆர்பிஎம் ஆனவுடனே அடுத்த கியர் மாற்றிட்டேன். ஸோ அடுத்தது பிக்கப் இனிஷியல்லேருந்தே இருக்குங்க. அர்பன் மோட்லேயுமே நல்லா பிக்கப் இருக்குது. ஸோ நீங்கள் டாப் கியர் போட்டுட்டு அர்பன் மோடில் ஒரு நாலாயிரம் ஆர்பிஎம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா அறுபதுங்கிற ஸ்பீடு வந்து போதுங்க. ஸோ டீசெண்டாக போகுது. செயினெல்லாம் எங்கேயுமே லேகெல்லாம் இல்லை. ஸோ செயின் வந்து அடிக்கிற பிரச்சனையெல்லாம் இல்லைங்க. நார்மலாக நம்ம சிட்டிக்குள்ளே இப்படி தான் ஓட்டுவோம். ஸோ ஃபோர்த்து கியர் போட்டுட்டு நாலாயிரம் ஆர்பிஎம்மில் நாற்பத்தஞ்சு, ஃபிஃப்த்து கியரில் ஐம்பத்தஞ்சு, ஸோ சிக்ஸ்த்து கியரில் அறுபது போதுங்க நாலாயிரம் ஆர்பிஎம்மில். ஸோ இந்த லெவல் தான் ஓட்டுவோம். இன்னுமே கூட கொஞ்சம் ஸ்பீட் கம்மி பண்ணி ஓட்டி பார்ப்போம்.
பெருசாக அடி வாங்கலைங்க, செயின் வந்து அடி வாங்கலை. மூணாயிரம் ஆர்பிஎம்மில் சிக்ஸ்த்து கியர் போட்டால் கொஞ்சம் அடி வாங்குது. ஆனால் அஞ்சாவது கியர் போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களால் ஒரு ஃபிஃப்டிங்கிறத மெயின்டைன் பண்ண முடியுது. சிக்ஸ்த்து கியருங்கிறத நம்ம எப்பயுமே ஹைவேஸ் க்ரூசிங் கியர்ஸ்ன்னு தான் நம்ம சொல்லுவோம். மோஸ்ட் டாப் வந்து நம்ம வந்து எவ்வளோ ரோடு ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தான் போடுவோம். ஸோ ஃபிஃப்த்து கியர் வரைக்குமே பெரிய லெவலில் லேக் இல்லை. ஸோ நேக்கடு வெர்ஷனே எவ்வளோ பவர்ஃபுல்லான இன்ஜினோட ஓட்டும் போது நல்லா இருக்குங்க. ஸோ வாங்க இந்த வண்டியோட விலை அண்ட் வேல்யூ ஒரு சம்மரி பார்த்துடலாங்க. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரைட் ரிவ்யூவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வண்டி வந்து கிட்டத்தட்ட கொடுத்துருக்க எல்லா டிரைவ் மோட்ஸ்லையும் நல்லா பயங்கரமான பவர் அவுட்புட்டை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுதுங்க. ரெயின், அர்பன் இந்த மாதிரி மோட்ஸில் கொஞ்சம் பவர் கம்மியாக தான் அவுட்புட் இருக்கும். அதுவே நீங்கள் வந்து ட்ராக் மோடு, ஸ்போர்ட்ஸ் மோடெல்லாம் போட்டிங்கன்னா இதோட ஃபுல் பவர் அவுட்புட்டை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுங்க. தேர்ட்டி சிக்ஸ் பிஎஸ் பவரையும் அதே மாதிரி டார்க்கும் நல்ல டார்க்கை ஃபீல் பண்ண முடியும். இந்த வண்டியில் வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் கொடுத்துருக்கங்காட்டி தான் வண்டி ஓட்ட முடியுது. கொஞ்சம் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இல்லைன்னா இந்த மாதிரி வண்டியெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிரமங்க. ஏன்னா இந்த ரேசிங் டைனமிக்ஸில் இருக்கிறனால. அதே மாதிரி டியூல் சேனல் ஏபிஎஸ் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணுச்சுன்னு சொல்லுவேன். பட் சூப்பர் மோட்டோ அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்க டிரைவ் மோட்ஸில் ரியர் ஏபிஎஸ் வந்து ஆஃப் ஆகிடும். அந்த டைமில் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அது வந்து அந்த மோட்ஸ் தவிர மித்த இருக்கிற எல்லா மோட்ஸுமே வந்து சேஃபரான மோடாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதில் பின்னாடி வந்து என்ன தான் பெரிய சைஸ் டயர் ப்ரொஃபைல் கொடுத்துருந்தாலுமே மலையில் கண்டிப்பாக கொஞ்சம் ரஃப்பான ரோட்ஸ்லேயே நல்லாவே ஸ்லிப் ஆகுது. அது வந்து ஒவ்வொரு டைமுமே ட்ராக்ஷன் கண்ட்ரோல் தான் நமக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டமும் டியூல் சேனல் ஏபிஎஸ் இல்லைனா இந்த வண்டி ஓட்டுறது ரொம்பவுமே சிரமங்க. ஏன்னா நல்ல ஒரு பவர் அவுட்புட் இருக்கிறனால. அதுக்கு அடுத்தபடியாக க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து நம்ம எங்கேயாவது ஹைவேஸ்லாம் யூஸ் பண்ண முடியும். இன்றைக்கி நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைக்கல. மித்தபடி கொடுத்துருக்க ஃபங்க்ஷன் எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த லாக் இந்த லாக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கெட்டில் கீ வச்சு நீங்கள் இதை அமுத்துனீங்கனாலே அன்லாக் ஆகிடும். அதே மாதிரி வண்டியை நீங்கள் சைடில் போட்டு ரிமோட்டில் லாக் பண்ணிட்டீங்கன்னா நார்மலாக நம்ம காரை லாக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாமே சூப்பரான விஷயம். ஏன்னா இந்த த்ரீ டென் சிசி ஓட கேட்டகரியில் அது பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் பட்ஜெட்டில். அதை தாண்டி வண்டியில் வந்து குறைகள்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பது எம்எம்க்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பதினோரு லிட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ டேங்க்குமே நீங்கள் ஒரு டைம் ஃபில் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தோராயமாக முப்பது இருபத்தஞ்சுக்கு மேலே மைலேஜ் கிடைச்சாலே ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வந்து நம்ம கவர் பண்ணிடலாம் ஃபுல் டேங்க்குக்கு. ஸோ இந்த வண்டியை வந்து நான் சீக்கிரமாக ஒரு மைலேஜ் டெஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் கொண்டு வரேங்க. ஸோ இந்த வண்டி வந்து நமக்கு டிவிஎஸ் கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் ஆகி உங்களுக்கும் நன்றிகள். ஸோ இந்த வண்டியை பற்றி இருக்கிற கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் அதையும் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ எல்லாத்துக்கும் தெரிய வரும். ஓகே, இந்த வண்டியோட சம்மரி இதுதான். மேலும் அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.